நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது F two home decor, கலைகளின் ஊடகம். நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு சிறப்பான விஷயத்தை பார்க்க போகிறோம். அது வேற ஒன்றும் இல்லை, இந்த PRECAST CONSTRUCTION, அதாவது ரெடிமேட் கான்கிரீட் சுவர்கள் வச்சு ஒரு பில்டிங் உருவாக்குறது, அதனுடைய நன்மைகள், அதனுடைய தீமைகள், அது எப்படி பலன் கொடுக்கும் அப்படிங்கிற பற்றியெல்லாம் ஒரு சில விஷயங்கள் நம்ம இதில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் பார்க்காத நண்பர்களாக இருந்தாலும் அல்லது முதல் முறையாக பார்க்குற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த கட்டுமானத்தில் பல்வேறு விஷயங்களை நம்ம தந்துட்டு இருக்கோம். அதற்கு உங்களுடைய ஆதரவு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம் என்று சொல்லி வாங்க நண்பர்கள் வீடியோவில் இணைவோம். நண்பர்களே, இன்னைக்கு இருக்கிற கட்டுமான துறையில பற்றி நம்ம ஒரு வீடு கட்ட போகிறோம் அப்படின்னா அது பிளான் பண்ணுறதுக்கு ஒரு டைம் ஆகும். பிளான் பண்ண கூட நம்ம பண்ணிடுவோம். ஆனால் அதனுடைய வேலையை ஸ்டார்ட் பண்ணும்போது காலம் அதிகமாகும். அதாவது நமக்கு அஸ்திவாரம் பறித்து அது ஒரு ஒரு ரெண்டு மூணு நாள் போகும். அப்புறம் ஃபவுண்டேஷன் அது ஒரு ஒரு வாரம். அப்புறம் அதை செட் பண்ணணும். அது செட் பண்ணதுக்கப்புறம் திரும்ப செங்கல் வரி ஏற்றணும். செங்கல் வரி ஏற்றி அது க்யூரிங் பண்ணி க்யூரிங் பண்ணி ஏற்றிட்டு எப்படியும் பார்த்தாலும் அது ஒரு மூணு மாத காலம் குறையாம, அதாவது ஒரு மீடியம் பட்ஜெட் வீடுகளாக இருந்தால் மூணு மாதம் குறையாம அதெல்லாம் ரெடி பண்ணணும். அப்புறம் லிண்டன் போட்டு இந்த மாதிரி பல்வேறு வேலைகள் நமக்கு கிட்டத்தட்ட ஒரு வருஷமே முடிகிறதுக்கு உண்டான வாய்ப்பு கூட இருக்கும். இதில் இடையில லேபர்ஸ் வரமாட்டாங்க. அதாவது வேற இயற்கை ஏதாவது மலைகள் இந்த மாதிரி ஏதாவது இயற்கை சீற்றங்கள் இருக்கலாம். இப்படிப்பட்ட இதை சூழல்லாம் கடந்து தான் ஒரு பில்டிங் நமக்கு முழுமையாக கை கிடைக்கணும். ஆனால் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் இந்த PRECAST CONSTRUCTION அப்படிங்கிறது வெறும் ஒரே மாதத்தில் உங்களுக்கு ஒரு மீடியம் பட்ஜெட்டாக இருந்தாலும் சரி, ஹை பட்ஜெட்டாக இருந்தாலும் சரி, அந்த கன்ஸ்ட்ரக்ஷனை ஈஸியாக முடிச்சு கொடுக்குறாங்க. ரெடிமேட் கன்ஸ்ட்ரக்ஷன். இப்போது நம்மளுடைய பிளான் வந்து அவங்களுக்கு சப்மிட் பண்ணுறோம். நமக்கு என் ரூம் சைஸ் எவ்வளோ வேணும், ஹால் சைஸ் எவ்வளோ வேணும், கிச்சன் எப்படி இருக்கணும், பாத்ரூம் எங்கெங்கெல்லாம் வேணும், அதோடைய உயரம், ஜன்னல் எங்கே இருக்குது, ஸ்டேர் கேஸு, இப்படியெல்லாம் நம்ம எங்கெங்கே என்னென்ன பிளான் அப்படிங்கிறத நம்ம கரெக்டாக பண்ணி கொடுக்குறதுக்கு மட்டும்தாங்க நம்ம டைம். அடுத்து அமௌண்ட். இந்த ரெண்டு விஷயத்தை நம்ம ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு மாதத்தில் உங்களுக்கு பில்டிங் ரெடி. நம்ம ஸ்விக்கி சொமேட்டோவில் எப்படி மெனுவை பார்த்துட்டு ஆர்டர் போகிறோம் அப்படின்னா ஓகே இதெல்லாம் கொடுக்கணும்னா அடுத்த பார்சல் வர மாதிரி நம்ம பிளான் பண்ணி கொடுத்தாலுமே ஒவ்வொரு பார்ட்டாக நமக்கு வந்து சேருது. வர வர அப்படியே ஃபிட்டிங் தான். நமக்கு ஃபவுண்டேஷன் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கணும். என்ன லெவல் வேணுமோ அந்த ஃபவுண்டேஷன் ரெடி பண்ணி வச்சதுக்கப்புறம் அதுக்கு மேலே லிண்டன்லேருந்து எல்லாமே ரெடிமேடாக வந்துடுதுங்க. இது நமக்கு எந்தளவு சாத்தியம், லைஃப் எப்படி கிடைக்கும் அப்படிங்கிறதா நமக்கு இப்போ தான் போக போக தான் நமக்கு தெரியும். ஏன்னா இது வெளிநாடுகள்ல எப்போவோ வந்துருச்சு. இந்தியாவுக்குள்ளே ஒரு ஆறு ஏழு வருஷமாகவே இது எல்லா குறிப்பிட்ட, அதாவது பெங்களூர், சென்னை, கல்கட்டா இந்த மாதிரி ஒரு முக்கிய பெரும் மாநிலங்களில் இந்த வேலைகள் போயிட்டுருக்கு. இப்போது நம்ம ஈரோடு, கோயம்புத்தூர், சேலம் இந்த மாதிரி மாநகரங்கள்லாம் இது செஞ்சிட்ருக்காங்க. இது முழுக்க முழுக்க ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸு, ரெசிடென்சி இந்த மாதிரியான பில்டிங்ஸ் எல்லாம் இதில் ஆகிட்டு இருக்குங்க. சரி, இது எப்படி ஃபிட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு வாலும் ஒரு சைஸில் நமக்கு வருங்க. பத்துக்கு ப ஒம்பதுக்கு பத்து வால், எட்டுக்கு பத்து, ஆறுக்கு பத்து, இந்த மாதிரி பிட்டு பிட்டாக நம்ம எப்படி ஆர்டர் பிளான் கொடுத்துருக்கோமோ அதுக்கேற்ற மாதிரி வால் வந்து சேருங்க. இதில் வந்து கார்னரில் அந்த காங்கிரீட்டோட சென்ட்ரிங் கம்பி வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு அரை அடியிலேருந்து ஒரு முப்பது இன்ச்சு வரைக்கும் நீட்டிகிட்டு இருக்கும். அதை வந்து நம்ம கட் பண்ணி அதை வந்து வெல்டு பண்ணி ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே ரூட் பேஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கிராக் ஃபில்லர் வச்சு அதை ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே நம்ம சிமெண்ட் வச்சு பேக்கிங் பண்ணி ஃபினிஷ் பண்ணிடுறாங்க. இதுக்கு மேலே பட்டி வச்சு நம்ம பெயிண்ட் பண்ணி ஃபினிஷ் பண்ணிடுறோம். பார்த்தா ஒரிஜினாலிட்டியாக அவ்வளவு சூப்பராக இந்த கட்டிடம் வருதுங்க. இப்போ கிட்டத்தட்ட இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கறது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி தான் இந்த பிளானே ஆரம்பித்தாங்க. இன்றைக்கி ஓப்பன் ஆகி ஷாப்பிங் கடையே கா காம்ப்ளெக்ஸே ஓப்பன் ஆகி போயிட்டுருக்கு. இது வந்து எவ்வளோக்கு எவ்வளவு நமக்கு நேரம், லேபர்ஸு இதெல்லாமே மிச்சமாகுது. அப்படி ஆனாலும் இதோட லைஃப் எப்படி வருது அப்படிங்கும்போது இந்த காலத்தோட நம்ம பயணித்தா மட்டும்தான் அதை நம்ம கண்டுபிடிக்க முடியும். மற்றபடி இந்த கிராக்ஸு இதெல்லாம் வருது அப்படின்னு கேட்டால் ஒரு சில கட்டடங்களெல்லாம் நம்ம ஏற்கனவே ஆறு அஞ்சு வருஷம் நாலு வருஷம் ஆன கட்டிடங்கள்லாம் நம்ம பார்க்கும்போது அந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவும் இல்லை. ஏன்னா அந்த ஜாயிண்டில் மட்டும் சின்ன சின்னதாக ஒரு ஹேர்லைன்ஸ் கிராக்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரியான இதெல்லாம் வருது. ஆனாலும் அது ஒரு பெரிய பா பாதிப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இது காலத்தோடு நம்ம பயணிக்கும் போது தான் இதோடைய நிலைப்புத்தன்மை நமக்கு தெரிய வரும். எத்தனையோ விஷயங்கள் புதுசு புதுசாக வருது. இருந்தாலும் நாமும் அதோடு பயணித்து நம்முடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்திக் கொள்வோம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.